வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஜெயகாந்தன் அவர்கள் எழுதிய வாய்ச்சொற்கள் அப்படின்ற சிறுகதை தான். சத்திரத்து திண்ணையில யாருடைய வருகைக்காகவோ காலடி சத்தத்தை கிரகிப்பது போல ருக்மணி காத்துட்டு இருக்கா. அந்த சத்திரம் ஊருக்கு வெளியே கிராமத்து எல்லையில இருக்கு. ட்ரங்க் ரோட்டின் ஓரத்துல இருந்த அந்த சத்திரம் இப்ப ரொம்ப பாழடைஞ்சு போயிருச்சு. பகல் நேரத்துல சத்திரத்துக்கு பக்கத்துல உள்ள ஆலமரத்துக்கு கீழே ஒரு கூட்டமே கூடியிருக்கும். அங்க கலகலன்னு ஆள் நடமாட்டம் இருந்துகிட்டே இருக்கும். அங்க ஒரு டீ கடையும் இருக்கு. அதனால ஆள் புழக்கமான இடம்தான். ஆனா சத்திரத்துக்கு பின்னாடி ஒரு ஃபர்லாங் தூரத்துல ஒரு டூரிங் டாக்கீஸ் இருக்கு. ஆலமரத்து கூட்டம்லாம் ராத்திரி அங்க கூடிரும். பகல்ல ஆலமரத்தடியில முறுக்கு மசால் வடை விற்கிற முனியம்மா கிட்ட புகையில அடைச்ச வாயோட சிரிச்சு சிரிச்சு பேசிக்கிட்டே கூட பின்னிக்கிட்டு இருக்கா ருக்மணி. அவளோட கை ஓய்வில்லாம கூட பின்னிக்கிட்டே இருக்கும். அவ கையில வச்சிருக்கிற கத்தி மூங்கில்லையோ ஓலையிலையோ கிழிச்சா கூட லேசா கையில பட்டாலே கை ரெண்டு துண்டாயிரும். அவ்வளோ கூர்மையான கத்தி. ஆனா ருக்மணி அதுல ஒரு தடவை கூட விரல்ல வெட்டிக்கிட்டதில்ல. அவளுக்கு விரல்ல கூட கண்ணுண்டு. விரல்ல மட்டும் இல்ல, செவி, நாக்கு, உடலெங்கும் கண்கள் தான். ஆனா முகத்துல எல்லாருக்கும் கண்கள் இருக்கிற இடத்துல அவளுக்கு இமைகள் மட்டும்தான். ஆமா, அவ ஒரு பிறவி குருடு. 10 வருஷத்துக்கு முன்னாடி 10 வயது சிறுமியா ருக்மணி இருக்கும்போது அவங்க தாத்தா செங்கேனியோட அந்த சத்திரத்துக்கு முதல் முதல்ல வந்தவ தான். அப்பவே அவங்க தாத்தா, பின்னாடி நான் இல்லாம போயிட்டா நீ கஷ்டப்படக்கூடாதுமா, கண்ணில்லாத கவோதின்னு கையேந்திரக்கூடாதுன்னு இந்த கூட பின்ற தொழிலை கத்து கொடுத்துட்டு போயிருக்காரு. ருக்மணிக்கு பகல்ல ஆலமரத்தடியில தொழில், டீ கடையில சாப்பாடு, இரவுல சந்தடி அடங்கிய பிறகு சத்திரத்துல தனிமையில படுக்க. இருளும் தனிமையும் அவளுக்கு பழக்கம்தான். ஆனா போன வாரம் அவ கூட பேச்சு துணையா இருந்த கண்ணப்பன் அதன் பிறகு வரலையே அப்படின்றது அவளுக்கு தனிமை பயத்தை தரல, ஆனா வெறுப்பை தந்துருச்சு. அன்னைக்கு ராத்திரி சீக்கிரமே தூங்கி போன ருக்மணிக்கு கனவு வந்து திடீர்னு விழிக்கிறா. கனவா? ஆமா, பிறவி குருடியும் கனவு காண முடியும். கண் இல்லைன்னா கனவு இருக்காதா என்ன? ஆனா அவளுடைய கனவுகள் எல்லாம் ஒளிமயமானவை. ஆமா, சப்த ஜாலங்கள் தான். அப்படி கனவு காணும் போது ஏதோ பாடும் குரல் கேக்குது. யாரது, கண்ணப்பனா வந்துட்டியா அப்படின்னு விழிக்கிறா. ஆனா அங்க யாரும் இல்ல. தூரத்துல டூரிங் டாக்கிஸ் வாத்திய சத்தம் மட்டும்தான் கேக்குது. அதன் பிறகு அவளுக்கு தூக்கமே வரல. அவன் எப்ப வருவான் அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கா. கண்ணப்பன் யாருன்னா ஒரு வாரத்துக்கு முன்னாடி அந்த சத்திரத்துக்கு தங்க வந்தவன் தான். கண்ணப்பன் அங்க வந்தப்ப ருக்மணி தன்னோட காலுக்கு இடையில வந்து படுத்துருக்க நாய்க்குட்டிய சீப்போ அப்படின்னு மூங்கில் கம்பால விரட்டுறா.
அப்பதான் கண்ணப்பன் அங்க வரான். மழை வேற அன்னைக்கு பலமா பெய்யுது. ஏம்மா இங்க ஏதோ சத்திரம் இருக்குன்னு சொன்னாங்க அப்படின்னு கேட்கிறான் கண்ணப்பன். ஆமா, நீ எந்த ஊருன்னு விசாரிக்கிறா ருக்மணி. எனக்கு விழுப்புரம், உன்னோட ஊர் என்ன அப்படின்னு கேட்கிறான் அவன். எல்லாம் நம்ம ஊரு தான் அப்படின்னு அவ சொல்றா. டிக்கெட் இல்லாம ரயில்ல வந்தேன், இங்க பிடிச்சி இறக்கி விட்டாங்க. ஸ்டேஷன்ல ஒரு புண்ணியமா இங்க ஒரு சத்திரம் இருக்குன்னு சொன்னாரு, அதான் இங்க தங்கலாம் அப்படின்னு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு நனைஞ்ச சட்டையை கழட்டிட்டு தலையை தொடச்சுக்கிறான். கொஞ்ச நேரத்துல அவன் தம் அடிக்க ஆரம்பிக்கிறான், குளிருக்கு எதமா இருக்கும்னு. அப்படியே ஒரு பாட்டையும் பாடுறான். ஞான கண்ணொன்று இருந்திரும் போதினிலே அப்படின்னு பாட ஆரம்பிக்கிறான். அவளுக்கு அந்த பாடலும் குரலும் ரொம்ப பிடிச்சு போயிருது. அவன் பாடி முடிச்சுட்டு தொண்டைய செருமுறான். அப்பதான் அவ உலகத்துக்கே திரும்பி வரா. அந்த பாட்டுல அப்படியே லயிச்சு போயிட்டா ருக்மணி. நீ நல்லா பாடுறியே, இன்னொரு பாட்டு பாடு அப்படின்னு அவ கேக்குறா. அவளோட புகழ்ச்சியும் அவ புகழ்ந்த விதமும் அவனுக்கு ஒரு தெம்பையும் பெருமையும் தருது. இன்னொரு பாட்டா? சரி, குடிக்க கொஞ்சம் தண்ணி இருந்தா குடு அப்படின்னு அவன் கேட்கறான். அந்த மூலையில இருக்கு, எடுத்து குடி அப்படின்னு அவ சொல்றா. அது சரி, நீ என்ன ஜாதி அப்படின்னு அவ கேட்கிறா. படையாச்சி அப்படின்னு அவன் சொல்லிட்டு எங்க இருக்கு தண்ணி அப்படின்னு மறுபடியும் கேட்கறான். ருக்மணி பழக்கப்பட்ட இடம்னால தடுமாறாம அந்த இடத்துக்கு போய் தண்ணி எடுத்து கொடுக்குறா. தண்ணியை கண்ணப்பன் வாங்கும்போது இருவரின் விரல்களும் ஸ்பரிசிக்குது. ருக்மணி கேக்குறா, ஏன் நீ டிக்கெட் இல்லாம வந்த, எந்த ஊருக்கு போற அப்படின்னு கேக்குறா. 4 வருஷமா நான் அப்படிதான் ரயில்ல பாட்டு பாடிதான் பொழைச்சுக்கிட்டு இருக்கேன். சில நாள் காசு கிடைக்கும், அப்பெல்லாம் விழுப்புரத்துக்கு வடக்கு பக்கம் தான் தங்குவேன், தெக்க வந்ததில்லை. எப்போதும் என்னை எல்லாருக்கும் அங்க நல்லா தெரியும். இப்ப யாரோ ஒரு புது ஆளு, அதனாலதான் இங்க இறக்கி விட்டு போயிட்டான் அப்படின்னு அவன் சொல்றான். அதுக்கு அவ கேக்குறா, ஆமா உனக்கு வீடு வாசல் பொண்டாட்டி புள்ளையெல்லாம் கிடையாதா அப்படின்னு அவ கேக்குறா. அதுக்கு அவன் சிரிக்கிறான். சிரிச்சுட்டு சொல்றான், எங்க அம்மா இருக்கிற வரைக்கும் நான் வீட்டுல இருந்தேன். எங்க அம்மா இறந்தோனையும் சித்தி வந்தா, சித்தி ரொம்ப கொடுமைக்காரியா இருந்தா, அவளோட இருக்க முடியல, அதனாலதான் நான் வந்து இந்த மாதிரி தொழிலில் வந்துட்டேன். 4 வருஷத்துக்கு முன்னாடி வந்தேன், இப்படிதான் என் பொழப்பு ஓடிக்கிட்டு இருக்கு, நான் எங்க இருக்கிறேனோ அதுதான் என் இடம் அப்படின்னு அவன் சொல்றான். அவன் அப்படி சொல்லிக்கிட்டு இருக்கும்போது அவளுக்கு சந்தேகம் வருது, இவன் வந்து நம்மளை விட வயசுல சின்னவன் ஆயிருப்பானோ அப்படின்னு. அந்த சந்தேகத்துல உனக்கு என்ன வயசாச்சு அப்படின்னு கேக்குறான். வயசுக்கு என்ன குறைச்சல், அதுக்கு இருக்கு கழுத வயசு அப்படின்னு அவன் சொல்றான். உன் வயசை கேட்டா கழுத வயசை சொல்ற அப்படின்னு அவன் நக்கலா கேக்குறான். வயசானா போதுமா, 22 வயசாச்சு அப்படின்னு அவன் சொல்றான். நீ ஏதாவது சாப்பிட்டியா அப்படின்னு அவ கேக்குறா. இல்ல, காசு இருக்கு, எங்க போய் என்ன சாப்பிடுறது அப்படின்னு அவன் சொல்றான். எனக்கிட்ட கொஞ்சம் மல்லா கொட்டை இருக்கு அப்படின்னு சொல்லி கொஞ்சம் வேர்க்கடலையை அவனோட கையில கொடுத்துட்டு இன்னொரு பாட்டு பாடு, நீ பாடுறதும் உன் குரலும் ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு அவ கேக்குறா. சரி என்ன பாட்டு வேணும் அப்படின்னு அவன் கேக்குறான். ஏதாச்சும் பாடு அப்படின்னு அவ சொல்றான். உன் அழகைக்கான இரு கண்கள் போதாதே அப்படின்னு அவன் பாட்டு பாட ஆரம்பிக்கிறான். பாட்டுல ருக்மணி மறுபடியும் லயிச்சு போயிடுறான். அந்த நேரத்துல மறுபடியும் அந்த நாய் அவளோட காலுக்கு இடையில வந்து உட்காருது. உடனே ருக்மணி மறுபடியும் அந்த நாயை விரட்டுறா, மூங்கில் கம்பை வச்சு விரட்டுறா. இப்ப அந்த மூங்கில் கம்பு அந்த நாய் மேலே பட்டுட்டு கீழே விழுகுது.
அது என்ன மூங்கில் கம்பா, எங்க காட்டு அப்படின்னு அவன் கையை நீட்டுறான். உனக்கு எதுக்கு எது அப்படின்னு அந்த கம்பை அவன்கிட்ட கொடுக்குறா. நல்ல மூங்கில் தான் அப்படின்னு அவன் சொல்றான். என்ன செய்யறதுக்காக நல்ல மூங்கில்னு சொல்ற அப்படின்னு அவ கேட்கிறா. அவன் மெல்ல சிரிக்கிறான். சிரிச்சுட்டு சொல்றான், ஒவ்வொருத்தன் கையில இருந்தா அது ஒவ்வொன்னத்துக்கும் உபயோகப்படும், குருடன் கையில தான் அது ஒன்னத்துக்கும் ஆகிறது இல்ல அப்படின்னு அவன் சொல்றான். உடனே அவளுக்கு தோணுது, நம்மளதான் சொல்றானோ அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இந்த மூங்கில வச்சு நான் நிறைய செய்வேன் அப்படின்னு சொல்றான். என்ன செய்வ அப்படின்னு அவன் கேட்கறான். கூடை, மொறம், தடுக்கு இப்படின்னு நிறைய செய்வேன் அப்படின்னு அவ சொல்றா. அப்படியா, எனக்கு கூட புல்லாங்குழல் செய்ய வருமே அப்படின்னு அவன் சொல்றான். புல்லாங்குழலா, நீ செய்வியா, ஊதுவியா அப்படின்னு அவ ஆர்வத்தோட கேட்கிறா. இப்ப பாடினனே அந்த பாட்டெல்லாம் அதிலே வாசிப்பேன் அப்படின்னு அவன் சொல்றான். அப்படியா அப்படின்னு அவ ஆச்சரியப்பட்டுட்டு, அப்ப சரி அந்த கம்பை கொடு, வேற நல்லதா பார்த்து தரேன் அப்படின்னு வேற குச்சியை அவன்கிட்ட கொடுக்குறா. சற்று நேரம் மௌனத்துக்கு பிறகு, ஆமா உன் பேர் என்ன அப்படின்னு அவ கேக்குறா. கண்ணப்பன். உன் பேரு அப்படின்னு அவன் கேக்குறான். ருக்மணி அப்படின்னு சொல்றான். அது சரி, நீ ஒரு வயசு பொம்பளையா இருக்க, யாரு துணையும் இல்லாம சத்திரத்துல தனியா இருக்கியே அப்படின்னு அவன் கேக்குறான். நான் சின்ன பிள்ளையா இருக்கும் போதே இங்க வந்துட்டேன். எங்க தாத்தா 4 வருஷத்துக்கு முன்னாடி இறந்துட்டாரு. அதுக்கப்புறம் அவன் நினைவு வரும்போதெல்லாம் எனக்கு கொஞ்சம் சோகமா இருக்கும். அதுக்கப்புறம் நான் வந்து சரியாயிருவேன் அப்படின்னு அவ சொல்றா. எங்கேயாவது கண்ணாலம் கட்டிக்கிட்டு போனாலும் உனக்கு ஆத்தா வீடு இதுதான்னு சொல்லு அப்படின்னு அவன் சொல்றான். அதுக்கு அவ சொல்றா, நீயாவது ஆம்பளை, நான் பொம்பளை, 2 கண்ணும் இல்லாத குருடி, எனக்குன்னு யார் இருக்கா? அப்படியே யாராவது கூட்டிட்டு போனாலும் அவங்களுக்கும் நான் ஒரு சுமதானே அப்படின்னு அவ சொல்றா. அவன் உடம்பெல்லாம் சிலிர்க்குது, எதுவுமே பேசாம அமைதியாயிடுறான். அதுக்கப்புறம் அவன் எவ்வளோ பேச்சு கொடுத்தோம் அவன் பேசவே இல்லை, அமைதியாவே இருக்கான். அடுத்த நாள் காலையிலயும் விடிஞ்சிருது. அவன் எந்திரிச்சு கண்ணப்பா கண்ணப்பான்னு கூப்பிட்டு பாக்குறா. அவன் சொல்லிக்காமே அந்த இடத்த விட்டு போயிடுறான். அது அவளுக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு, இவ்வளோ நல்லா பேசிட்டு சொல்லிக்காமே போயிட்டானே அப்படின்னு சொல்லி கொஞ்சம் வருத்தப்படுறா. மறுபடியும் எப்போதும் போல கூட பண்ற வேலைகள்ல தினமும் ஈடுபடுறா. ஆனா எப்பயாச்சும் அந்த கண்ணப்பன் வருவானா அப்படிங்கிற நினப்பு அவளுக்கு இருந்துகிட்டே இருக்கு. நிறங்களையே பார்த்தறியாத, அப்படின்னா என்னன்னே கூட தெரியாத ருக்மணி தாம் பின்னும் கிளுகிழுப்பைகளுக்கும் தடுக்குகளுக்கும் அழகழகா வர்ணம் பூசுவா. பூசப்படும் நிறங்களை பற்றி பூசிக்கொள்ளும் பொருள்களுக்கு என்ன தெரியுமோ அதை விட கொஞ்சம் அதிகமாவே அவளுக்கு தெரியும். அதாவது ருக்மணியை பொறுத்தவரை பச்சை நிறம் அப்படின்னா அது கண்ணாடி குப்பியில இருக்கும், நீல நிறம் அப்படின்னா அது தகர டப்பால இருக்கும், கொட்டாங்குச்சியில இருப்பது சிவப்பு நிறம், அவ்வளவுதான். மனம் போன போக்கா தன் மனத்தில் இருக்கும் உணர்ச்சிகளை அவற்றின் மீது கிறுக்கி மகிழ்வா. அதுக்கெல்லாம் அர்த்தம் இருக்கா என்ன? அழகாக இருப்பதா கண் இருக்க புண்ணியவாங்கள்லாம் சொல்லுவாங்களாம். அந்த அளவுக்கு அவ அழகா வர்ணம் பூசுவாளாம். அன்னைக்கு கண்ணப்பன் சொல்லிக்கொள்ளாமல் போய்விட்ட தினம் வருது. அவளுக்கு கண்ணப்பன் ஞாபகமாவே இருக்கு. பக்கத்துல இருக்க முனியம்மா கிட்ட கூட சரியா பேச முடியல. தன்னோட வேலைகளையும் அவளால சரியாவே செய்ய முடியல. அவனோட நினைப்பிலேயே அவ ரொம்ப சோகமா இருக்கா. எப்படியாச்சும் அவனை பாத்துட மாட்டோமா, அவன் திரும்பி வரமாட்டானா அப்படின்னு நினைச்சுக்கிட்டே இருக்கா.
அப்பதான் அங்க ஒரு புல்லாங்குழல் சத்தம் கேக்குது. அந்த பாட்டு தான், அதுவும் கண்ணப்பன் பாடின பாட்டோட ஓசையாகவே அந்த புல்லாங்குழல் இருக்கு. அவளுக்கு உடல் முழுவதும் சந்தோஷத்துல பதறுது. உடனே யார் அது, கண்ணப்பனா அப்படின்னு கேக்குறா. ஆமா அப்படின்னு குரல் வருது. எங்க இத்தனை நாளா போன, அன்னைக்கு சொல்லிக்காம கூட போயிட்டியே, எனக்கு ரொம்ப வருத்தமா இருந்துச்சு அப்படின்னு அவ சொல்றா. இவ்வளவு நாள் எங்க போயிருந்த, ஏதாவது சாப்பிட்டியா, சோறு கூட வச்சிருக்கேன், தண்ணி ஊத்தி வேணுமா சாப்பிட அப்படின்னு கேக்குறா. இல்ல ருக்மணி, நான் இப்பதான் சாப்பிட்டேன், நீ அன்னைக்கு எனக்கு பசியா இருந்தப்ப வேர்க்கடலை கொடுத்தியே, அதுவே எனக்கு போதும் அப்படின்னு சொல்றான். உனக்கு ஏதாவது வேலை கிடைச்சிருக்கா என்ன, அதான் நல்லது, ஒரு வயசு ஆம்பளை பிச்சை எடுக்கிறதாவது, எங்க வேலை என்ன வேலை அப்படின்னு அவ கேக்குறா. நீ ஒரு தொழில் செஞ்சு பொழைக்கல, அந்த மாதிரி நானும் ஒரு தொழில் செய்ய ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்னு அவன் சொல்றான். என்ன தொழில் அப்படின்னு அவ கேக்குறா. அன்னைக்கு நீ கொடுத்திய மூங்கில், அதுல ஒரு புல்லாங்குழல் செஞ்சேன், அதை 8 அணாவுக்கு வித்தேன். அப்புறம் 2 அணாவுக்கு மூங்கில் வாங்கி சின்ன பிள்ளைங்களுக்கு ஊதல் புல்லாங்குழல் எல்லாம் செஞ்சு 1 ரூபாய் சம்பாதிச்சேன். இப்படியே நான் பொழைக்க கத்துக்கிட்டேன் அப்படின்னு அவன் சொல்றான். உடனே ருக்மணி சொல்றா, நான் சொல்றத கேக்குறியா, எனக்கு உன் பாட்டு உன் குரல் நீ எல்லாம் ரொம்ப பிடிச்சிருக்கு, அதனாலயே நீயும் நானும் வந்து வந்து அப்படின்னு தயங்கிக்கிட்டே நிக்கிறா. அவளும் கொஞ்சம் வெக்கப்பட்டுக்கிட்டே தான் அதை சொல்றா. கண்ணப்பன் மௌனமா பீடியை புகைக்க ஆரம்பிக்கிறான். கண்ணப்பா, என்ன பேசாம இருக்க, ஏதாவது பேசு, பாட்டு பாடேன், உன் பேச்சையும் பாட்டையும் கேட்கணும்னு ஒரு வாரமா நான் காத்துட்டு கிடக்கேன். ஆமா கண்ணப்பா, நீ சினிமா பாத்திருக்கியா அப்படின்னு கேக்குறா அவ. ம் பாத்திருக்கேன், அதெல்லாம் ரொம்ப நாளைக்கு முன்னாடி அப்படின்னு அவன் சொல்றான். இப்பெல்லாம் அப்படின்னு அவ கேக்குறா. சினிமா பார்க்க காசு வேணாமா அப்படின்னு அவன் கேக்குறான். என்கிட்ட காசு இருக்கு, வரியா, நான் பாட்டு கேட்டுக்கிட்டே குந்தி இருக்கேன், நீ படம் பாரு அப்படின்னு அவ சொல்றா. படம் பார்க்க காசு மட்டும் போதுமா, கண்ணு வேணும்ல ருக்மணி. நானும் உன்ன மாதிரி தான் 4 வருஷத்துக்கு முன்னாடி அம்மா வாத்து கண்ணு போயிடுச்சு. அன்னைக்கு நீ பேசும்போது உனக்காவது கண்ணு தெரியும், நம்ம 2 பேரும் சேர்ந்து வாழலாம் அப்படிதான் நான் நினைச்சேன். அதுக்கப்புறம் தான் உனக்கும் கண்ணு தெரியாதுன்னு எனக்கு தெரிஞ்சிச்சு. நம்ம 2 பேரும் எப்படி சேர்ந்து வாழ முடியும், அதனாலதான் நான் உன்கிட்ட சொல்லிக்காம அன்னைக்கு போயிட்டேன் அப்படின்னு அவன் சொல்றான். அவனோட வருத்தம் அவளுக்கு புரிஞ்சிச்சு. இதுக்கா வருத்தப்படுற, கண்ணில்லாட்டி என்ன, எனக்கு ஒரு குறையும் தெரியலையே, சனங்கள்லாம் என்னமோ கண்ணு கண்ணுன்னு பேசுறாங்க, அந்த கண்ணு இல்லைன்னா எனக்கு என்ன கெட்டா போயிருச்சு, நான் நல்லா தானே இருக்கேன் அப்படின்னு அவ சொல்றா. நான் பிறவி குருடு, உனக்காச்சும் எப்பயோ கண்ணு இருந்துச்சுன்னு சொல்றியே, கண்ணுன்னா என்னன்னு நீயாவது சொல்லேன், பாக்குறது பாக்குறதுன்னு சொல்றாங்களே அப்படின்னா என்னன்னு சொல்லு அப்படின்னு அவனோட தோள் மேல கையை வச்சுக்கிட்டு முகத்தருக நெருங்குறா. அவன் தேகமும் சிலிர்க்குது. ருக்கு, கண்ணுன்னா என்னன்னு தெரியுமா? கண்ணுன்னா நீதான், நீதான் எனக்கு கண்ணு இனிமே அப்படின்னு பேச முடியாம திணறான் கண்ணப்பன். அவ அவனோட முகத்தை, தலைய, மார்ப, புஜங்களை தடவி பார்த்து மகிழ்றா. அந்த சத்திரத்து இரவோட தனிமையில 2 பேரும் ராத்திரி முழுக்க பேசுறாங்க. பேச்சு பேச்சு விடியும் வர ஒரே பேச்சுதான்.
கண்ணோடு கண்ணினை நோக்கொக்கின் வாய் சொற்கள் என்ன பயனும் இல்லை அப்படின்னு வள்ளுவர் சொல்லியிருக்காரு. கண்ணோட கண் பார்த்து மனசு இணைஞ்சிருச்சுன்னா வாய் சொற்களுக்கெல்லாம் பயனே இல்லை அப்படின்னு வள்ளுவர் கூறிட்டா போதுமா? இவர்களுக்கு இந்த மாதிரி கண்ணில்லாம இருக்கிறவங்களுக்கு வாய் சொற்கள் தான் அப்படின்னு இந்த கதையை முடிக்கிறாரு ஜெயகாந்தன் அவர்கள். இந்த கதையோட தலைப்பே வாய் சொற்கள் அப்படிங்கிறது தான். அந்த கதையோட தலைப்புக்கு எவ்வளோ அர்த்தம் இருக்கு அப்படிங்கிறத ரொம்ப அழகா இறுதியில முடிச்சு சொல்லியிருப்பாரு ஜெயகாந்தன் அவர்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.